ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். aandaal Thiruppavai யில் 29வது பாசுரத்தில் மிகவும் முக்கியமான பலன், எம்பெருமானிடம் என்ன பலன் வேண்டும் என்பதை தெரிவிக்கின்றாள். ஏற்கனவே பல பாசுரங்களில் பறை பறைன்னு மறைத்து சொன்னால் என்ன வேண்டும் என்பதை, இந்த பாசுரத்தில் வெளிப்படையாக உன்னுடைய கைங்கரியம் வேண்டும், உன்னுடைய கைங்கரியத்தை தான் நான் பறை பறை என்று கூறினேன், அதுதான் வேணும் எனக்கு அப்படின்னு கேட்கிறார். அது மட்டும் இல்ல, அந்த கைங்கரியம் எப்படி வேண்டும்? எத்தைக்கும் ஏழேழு பிறவிக்கும், ஏழு எல்லா பிறவியும், எத்தனை பிறவி நீ எடுக்கிறியோ அத்தனை பிறவியிலையும் வைகுண்டத்திலையும் இருக்கும்போது எனக்கு வேண்டும் அப்படின்னு கேட்கிறான். அது மட்டும் இல்ல, அந்த கைங்கரியம் உனக்கு உகப்பினை ஏற்படுத்த வேண்டும், உனக்கு சந்தோஷத்தினை கொடுக்கக்கூடிய கைங்கரியமாக வேண்டும் அப்படின்னு சொல்றான். அதெல்லாம் சொல்லி முடிச்சு மற்றை நம் காமங்கள் மாற்றுன்னு தலை கட்டுறான். அப்படின்னா என்ன மற்றை நம் காமங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, மற்றை வேற எல்லா விதமான காமங்கள்னா இச்சைகள், ஆசைகள், கோட்பாடுகள், கோரிக்கைகள் அதெல்லாம் எனக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறார். சாதாரணமானது இருக்கு இந்த வார்த்தை அப்படின்னு பார்த்தா, aandaal அவ்வளவு அழகாக இந்த வார்த்தைகளை பிரயோகிக்கிறாள் அப்படிங்கிறது தெரியும். மற்றை காமம் மாற்று அப்படின்னா மற்ற ஆசைகளை எல்லாம் மாற்றிவிடு, எனக்கு இல்லாத மாதிரி பண்ணு அப்படின்னா. ஆனா இங்க அப்படி சொல்லலையே, மற்றை காமங்கள் மாற்று, எனக்கு கைங்கரியம் பண்ண வேண்டும், உனக்கே கைங்கரியம் பண்ண வேண்டும். மற்ற காமங்கள்னா மாற்றுன்னா மற்ற எதையும் இல்லாமல் உனக்கு கைங்கரியம் பண்ணுவதை மட்டும் கொடு அப்படின்னு கேட்கிறான். ஆனா அதையும் சொல்லல அவங்க, மற்றை நம் காமங்கள் மாற்று அப்படிங்கிற. அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்ல அழகான வார்த்தை நம். எதிரே நிற்கக்கூடிய ஒருத்தர், நீங்க அவர்கிட்ட பேசுறீங்க, நம்மோட வீடு, நம்முடைய கூட்டம், நம்முடைய நண்பர் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரையும் சேர்த்து கொண்டு சொல்லுகின்றீர்கள், அவரும் அதுல இருக்கார். அந்த நம்மன்னும் போது அந்த கூட்டத்திலேயோ வீட்டிலேயோ அப்படி சொல்லும் போது அவரும் சேர்ந்து இருக்கிறார். நம்முடைய கூட்டம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அவரும் அதுல வந்து ஒரு பகுதியாக இருக்கின்றார். எங்களுடைய கூட்டம், எங்களுடைய வீடு அப்படின்னு அவர்கிட்ட சொன்னோம்னா என்ன அர்த்தம்? அவர் கிடையாது அதுல. எங்கள்னா நாங்க ஒரு கூட்டமா இருக்கோம், நாங்கள் எங்களை மட்டும்தான் நாம் சொல்லிக் கொள்ளுகின்றோம். ஆனா நம்னா அவரையும் எதிரே நிற்கக்கூடியவரையும் சேர்த்தது. இப்போ aandaal என்ன சொல்றா? மற்றை நம் காமங்கள் மாற்று, என்னோட மற்ற ஆசைகளை எல்லாம் மாற்றிவிடு. அது மட்டும் இல்ல, மற்றை காமங்கள் மாற்றுனா என்னுடைய கைங்கரியம் மட்டும் வேணும், அது எந்த ஆசையுமே இருக்கக்கூடாது. மற்றை நம் காமங்கள் மாற்றுனா நமக்கு யாருக்குமே வேற எந்த ஆசையுமே இருக்கக்கூடாது, வேற எந்த கோரிக்கைகளும் இருக்கக்கூடாது, ஒரு கைங்கரியம் மட்டும்தான் இருக்க வேண்டும். அப்போ கண்ணன் பெருமானையும் சேர்த்து கொள்ளுகின்றாள்.
சேர்க்கறதுனால என்ன வித்தியாசமாகிறது பொருள்லன்னு பார்த்தோம்னா, இப்போ எனக்கு என்ன இச்சைகள் இருக்கோ அதை வந்து மாத்துறது மட்டும் இல்லை, உனக்கும் இருக்கக்கூடாது. என்ன பண்ணும் கடன் பெருமானே, நீயும் வந்து என்னை வந்து ஏதோ மறுபடியும் மறுபடியும் இந்த பிறவி இதுல பண்ண தள்ளணும்னு நினைக்காத, சம்சாரத்துல தள்ளணும்னு அந்த மாதிரி எல்லாம் நினைச்சுக்காத. எங்களை வந்து சம்சாரத்தில் தள்ளக்கூடிய எண்ணம் உமக்கு வராமல் இருக்க வேண்டும். உமக்கும் அதில் ஆசை இருக்கக்கூடாது. உமக்கும் எதுல இருக்கணும் ஆசை? என் கைங்கரியத்தில் தான் இருக்க வேண்டும். நாங்க கைங்கரியம் பண்ணணுன்றதுல தான் உனக்கும் ஆசை இருக்கணும். நீயும் வந்து வேற ஏதாவது ஆசைப்பட்டு எங்களை வந்து இவன் இன்னும் நிறைய ஜென்மங்கள் எடுக்கட்டும், இதை இந்த போகத்தை அனுபவிக்கட்டும் அப்படி எதுவும் ஆசைப்பட்டுடாத. நாங்களும் ஆசைப்படக்கூடாது, எங்களுக்கும் எந்தவித இச்சைகளும் இருக்கக்கூடாது. மற்ற நம் காமங்கள் எல்லா காமங்களையும் எங்களுக்கும் மாற்றிவிடு. உனக்கும் ஏதாவது எண்ணம் அதா மாதிரி இருந்தால் அதையும் மாற்றிக்கொள். எவ்வளவு அழகாக போட்டிருக்கா. கண்ணனுக்கும் எந்தவித வேறு எந்தவித இச்சைகளும் ஆசைகளும் இருக்கக்கூடாது, எங்களுக்கும் இருக்கக்கூடாது. எல்லா ஆசைகளையும் மாற்றிவிட்டு கைங்கரியம் ஒன்றே வேண்டும், அதை உன்னுடைய உகப்புக்கே நாங்கள் செய்ய வேண்டும், இதை மட்டும் எனக்கு கொடு அப்படின்னு தான் இந்த திருப்பாவையினுடைய இந்த நோன்பினுடைய பலனாக aandaal கண்ணனெம்பெருமானிடம் கேட்கின்றாள். மற்றை நம் காமங்கள் மாற்று. நாமும் எப்படி பண்ணணும்? எம்பெருமானிடம் கேட்கும்போது நம் காமங்கள் எனக்கு எப்படியோ அதே மாதிரியே நீங்களும் நினைக்கிற மாதிரி இருக்கணும். எனக்கும் உங்களிடம் கைங்கரியம்தான் வேண்டும், நித்திய கைங்கரியம்தான் வேண்டும், உங்களுடைய உகப்புக்காக நாம் கைங்கரியம் செய்ய வேண்டும், அதை கொடு. உனக்கும் வேற எந்த ஆசையும் இருக்க வேண்டாம், இது மட்டுமே இருக்கா மாதிரி என் மற்ற ஆசைகளை மாற்றிவிடு அப்படின்னு நாமும் கண்ணனெம்பெருமானை பிரார்த்திப்போமாக. ஆழ்வார் emperumanar jeear திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. aandaal திருவடிகளே சரணம்.